வேதத்தின்படி பெற்றோர்களை மதித்தவர்கள் மற்றவர்கள் மதிக்கும் உயர்ந்த மனிதர்களாக மாறினார்கள் என்று ஆவியானவர் நமக்கு பல சத்தியங்களை எழுதி வைத்திருக்கிறார். யார் ஒருவர் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறார்களோ அவர் இந்த பூமியிலே கனம் பெற்ற மனிதனாக மாறும்படி தேவன் அவருக்கு அனுகிரகம் செய்கிறார். தாயையும் தகப்பனையும் யார் ஒருவர் நேசிக்கிறார்களோ அவர்களை தேவன் என்ன செய்கிறார்? தலைக்கும்படி செய்கிறார். இப்படியெல்லாம் வேதத்துல அநேக உதாரணங்களை நாம் சொல்லலாம். ஆபிரகாம் தேராகு இருக்கும் மட்டும் தேராகோடு பயணித்தபடினாலே ஆண்டவர் தேராகுக்கு அப்புறம் ஆபிரகாமோடு பேசுகிறார். ஈசாக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொன்னபடியே கூட திருமண காரியத்தில் கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். அதனால ஈசாக்கு அடுத்து சந்ததிகளுக்கு தகப்பனாக மாறுகிறார். யாக்கோபு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் சில பிரச்சனைகள் வருகிறது. அப்போ பெற்றோர்கள் கூப்பிட்டு இந்த யாக்கோபை நீ கொஞ்ச நாள் போய் ஒதுங்கி இருப்பான்னு சொல்லும்போது அந்த இதை கீழ்ப்படுகிறார். அதனால யோசேப்புக்கு யாக்கோபுக்கு பல தலைமுறைகள் உருவாகிறது. யோசேப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி சகோதரனுக்கு போய் இந்த கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறார் தேவ அந்த தகப்பன். அவர் பாருங்க அப்படியே போய் கொடுக்க போகிறார். சில ஆபத்துக்களை சந்தித்தாலும் அவர் ஒரு பெரிய தலைவனாக பின்னாட்களே உயர்த்தப்படுகிறதை பார்க்கிறோம். தாவீது எடுத்துக்கிட்டீங்கன்னா கோலியாத்தை வீழ்த்த போகும் முன்பாக தகப்பன் சொல்லுகிறார், போய் உன் சகோதரர்களை சந்திச்சுட்டு வா. அப்ப சந்திக்க போகிறார். அப்பதான் அவருக்கு கோலியாத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது. அப்ப யார் ஒருவர் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறார்களோ, மதிக்கிறார்களோ, அவர்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்களோ, அவர்களுக்காக தேவன் செயல்படுகிறார். அவர்களோடு கூட தேவன் பேசுகிறார். யாக்கோபு தகப்பனுடைய சத்தத்தை கேட்டு போகும்போது வனாந்திரத்தை தேவன் சத்தம் அவர் கேட்டார். அதே மாதிரி தான் தாவீது அங்க தேவனுடைய சித்தத்தை செய்தார். அதனால தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிங்க, சேவ சத்தத்தையும் தேவ சித்தத்தையும் நீங்க கேட்பீங்க.